பசப்புறு பருவரல்.
நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்த என் பண்பியார்க்கு உரைகோ பிற. அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்து என் மேனி மேல் ஊறும் பசப்பு. சாயலும் நானும் அவர் கொண்டார் கைமாறா நோயும் பசலையும் தந்து. உள்ளுவன் மஞ்ஞாள் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. உவக்கான் எம் காதலர் செல்வார் இவக்கான் என் மேனி பசப்பு ஊர்வது. விளக்கற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கன் முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு. புள்ளி கிடந்தேன் புடை பெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக் கொள்வற்றே பசப்பு. பசந்தால் இவள் என்பது அல்லால் இவளை துறந்தார் அவர் என்பார். பசக்கமன் பட்டாங்கு என் மேனி நயப்பித்தார் நல்நிலையர் ஆவர் எனின். பசப்பு என பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தோற்றார் எனின்.
அன்புடன் பிரிவுக்கு உடன்பட்ட நான் அதனை ஆற்றாத உடல் நிற மாறுபாட்டை யாரிடம் சொல்வேன்? காதலர் பிரிவால் ஆக்கிய பசப்பு ஆனதால் என் உடலைப் பற்றி ஆட்சி செய்கிறது. காதலர் பிரியும்போது காமத்தையும் பசலையையும் தந்தார். என் அழகையும் நாணத்தையும் கொண்டு சென்றார். காதலர் புகழ் சொற்களை நினைப்பேன். அப்படியிருந்தும் பசப்பு கள்ளத்தனமாக வஞ்சனை செய்யும். அங்கு பார் காதலர் பிரிந்து செல்கிறார். இங்கு பார் என் மேனியில் பசலை நிறம் படர்கிறது. விளக்கின் ஒளி மறையின் இருள் தொடரும். உறவோன் காதல் அணைப்பின் நெகிழ்வு கண்டு பசப்பு படரும். தலைவரை அன்பால் அணைத்திருந்த நான் சிறிது நெகிழ்ந்தேன். அடடே, பசப்பு என்னை பற்றிக் கொண்டது.
பசப்பு கொண்டாள் என்று என்னை குறை கூறுவோர் இணைந்து பிரிந்த அவரை குறை கூறுவார் இல்லை. என்னை பிரிவுக்கு ஆளாக்கியவர் நல்லவர் என்றால் என் உடல் பசலை படர்ந்து எக்கேடும் கெடட்டும். காதலர் அன்பற்றவர் எனப் பிறர் தூற்றாமல் இருப்பின் யான் பசப்பின் வடிவமாக இருப்பேன்.